தொழில்முறைகளை இயக்க நான் வந்திருந்தாலும் இரண்டாயிரம் ஆண்டுக்கு இருபது வர்த்தகமும் சில சூழ்நிலை தொடர்த்தி இருக்கலாம் அமெரிக்காவில் இணையதோ பல்வேறு மதங்கள் சேர்ந்த மக்கள் இதில் இருக்கீங்க உலகின் மூன்றாவது பெரிய நாட்டுக்கு நான் வந்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் முத்தமிழி தலைவர் கலைஞர் அவர்கள் அவரது மகனான நாட்டின் முதலமைச்சர் என்ற தகுதியோட இப்போ வந்த உலகின் மதிப்புமிக்க அமெரிக்க இந்திய வம்சவாத மக்களான உங்களை பார்க்கும் போது எனக்கு பெருமையாகவும் இருக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கு இத்தனை இந்திய முகங்களை இங்க பார்க்கும்போது இந்தியால ஏதோ ஒரு மாநிலத்தில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு உணர்வு அமெரிக்காவில இருக்க எனக்கு தோண உலகத்துல எந்த நாடாக இருந்தாலும் அது இந்தியர் இல்லாத நாடா இருக்காது இந்தியர்கள் வாழற நாடாக தான் உலகின் எல்லா நாடுகளும் இருக்கு அமெரிக்கா என்பது இந்தியர்களுக்கு இன்றekra நாடா எப்போது இருந்துருக்கு நியூயார்க் நியூ ஜெர்சி வாஷிங்டன் சாண்டான்னிஸோ சிகாகோ லாஸ் ஏஞ்சல் பால்கிமோர் வாஸ்டன் டாலஸ் யூஸ்டன் பெடல் சே அட்லாண்டா இப்படி அமெரிக்காவோட பல்வேறு பகுதிகளில் இந்திய வம்சவாளியை சேர்ந்த நீங்க வரீங்க சில பேரை நான் குறிப்பிட மறந்து இருக்கலாம் இப்படி பறந்து விரிந்த அமெரிக்க முழுமைக்கும் இந்தியர்கள் பதவி வாழ்ந்து வராங்க பல்வேறு மொழிகளை சேர்ந்த இந்திய இன மக்கள் இருக்கீங்க பல்வேறு மதங்கள் சேர்ந்த மக்கள் இதில் இருக்கீங்க தொழில் முதலே இருக்க நான் வந்திருந்தாலும் என் இனிய இந்திய சுத்தங்களோட முகங்களை பார்க்கவும் தான் இப்போ அங்கே நம்ம இந்தியாவும் நீங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவும் உலகின் மிக மிக முக்கியமான நாடுகள் இரண்டுமே ஜனநாயக நாடுகள் உலக மிகப்பெரிய பொருளாதாரமா அமெரிக்கா இருக்குன்னா ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமா இந்தியா இருக்கு அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்குமான நட்பு பல்லாண்டு காலமாக தொடர்ந்து வருது இந்தியாவின் வர்த்தகம் பொருளாதாரம் கணினி ஆகிய துறைகளை நண்பர்கள் தொடருது என்ற நிறுவனம் நடத்திய பொதுக்கணிப்பில் படி அந்த கருத்தில் இருக்கிற குறிப்பிட்டிருக்கிறார்கள் அமெரிக்கர்களுக்கு பிடித்த நாடுகள் பட்டியலில் ஏழாவது இடத்தை இந்தியா பெற்று அதே ஒரு அமெரிக்காவிற்கு அதிகமான அளவு குடிவேந்தவர்கள் எண்ணிக்கையில் இந்திய மக்கள் இரண்டாவது இடத்தில் இருக்காங்க அமெரிக்காவ படிக்கிற வெளிநாட்டு மாணவர்கள் இந்திய மாணவர்கள் எண்ணிக்கை இரண்டாவது இடத்தில் இருக்கு கடந்த ஆண்டு அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்கள் மெக்சிகோட சேர்ந்தவங்க பன்னெண்டு புள்ளி ஏழு விழுக்காடு இந்தியர்கள் இரண்டாவது இடத்தை வச்சிருக்காங்க அந்த அளவுக்கு இந்தியாவில் இருக்கிற அமெரிக்கா இருக்கு அமெரிக்காவில் வாழ்கிற மக்கள்ல இந்தியாவில நீக்க மிக மிக குறைவனாலும் உயர்கல்வியிலும் வர்த்தகத்திலும் சிறப்பான உயர் பகுதிகளிலும் இந்திய வம்சாவளியை மிக அதிக நிறுவனங்கள் ஏற்பட்டிருக்காங்க அமெரிக்க நிறுவனங்களில் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க பலர் உயர் பகுதிகளில் இருக்காங்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவ இந்திய வம்சாவளி இடம் இடம்பிச்சிருக்காங்க இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு இருதரப்பு வர்த்தகமும் மூணு மடங்காக உயர்ந்துச்சு இவையெல்லாம் ரெண்டு நாடுகளுக்குமான நட்பு அடையாளங்கள் ஒட்டுமொத்த உலகின் நலனுக்கு இந்தியா அமெரிக்கா உறவு மிக மிக முக்கியமானதா இருக்கு அமெரிக்க இந்தியர்கள் இந்திய வம்சவாளியின் மிக சிறப்பாக வாழ்ந்து வைங்க என்பது உங்க மகிழ்ச்சியான முகங்களை பார்க்கும்போது எனக்கு தெரியுது இந்திய அமெரிக்கா நட்புறவு என்பது ரெண்டு நாட்டு அரசுகளின் உறவா ரெண்டு மக்களோட நட்புறவங்க எப்போ அமைஞ்சிருக்கு என்பதுதான் இரு நாடுகளுக்கு இடையிலான தனி சிறப்பு அதிலேயே குறிப்பா தமிழ்நாடு என்பது அமெரிக்காவில் ஈர்ப்புக்கு உரியதா இருக்கு புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில குறிப்பா தமிழ்நாட்டுல தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க இந்தியாவிலே இரண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம் முன்னூறுக்கு மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்களோட திட்டங்களை நிறுவி இருக்காங்க கடந்த மூணு அதிகமாக அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கியிருக்காங்க அவங்க எல்லாம் நேர அழைக்கத்தான் நான் வந்திருக்கேன் மக்களும் தமிழ்நாட்டில் உதவி செய்ய அமெரிக்க நிறுவனங்களை தூண்டவன் உங்களை உரிமையோடு கேட்டுக்கொண்டிருக்கு சில விரும்பி வந்திருக்கலாம் சில சூழ்நிலைகள் புரத்தி இருக்கலாம் இங்க இருந்து சில வசதியான சூழ்நிலையிலிருந்து வந்திருக்கலாம் சில வசதி குறைவால கூட இங்க வந்திருக்கலாம் ஆனா எல்லாருமே இன்னைக்கு இன்னத்தமான இடத்தை பேசிருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் உங்க உணவு அறிவும் திறமையும் கண்டிப்பா